போதையில்லா சமுதாயத்தை வலியுறுத்தி போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து வயது உடையவர்கள் பங்கேற்று நடைபெற்ற மாரத்தான் போட்டி அனைவரின் கவனத்தை பெற்றது குழந்தைகளிடம் செல்போன் கொடுக்காதீர்கள் பெற்றோர்களை எச்சரித்த காவல்துறை உதவி ஆணையர் காஞ்சிபுரம் மாவட்டம் எடுத்த திருமுடி திருமுடிவாக்கத்தில் போதையில்லா சமூகம் என்ற விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது ஸ்போர்ட்ஸ் கார்ட்ஸ் எனும் பயிற்சி மையத்தின் சார்பில் மாஸ்டர் மணி மற்றும் நண்பர்கள் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட மாரத்தான் போட்டி திருமுடிவாக்கம் பஞ்சாயத்து மைதானத்தில் இருந்து துவங்கியது இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் பொதுப்பிரிவு சிறுவர்கள் பிரிவு சிறுமியர் பிரிவு இளைஞர்கள் என பத்து ஐந்து மூன்று இரண்டு இரண்டரை உள்ளிட்ட கிலோமீட்டர்கள் தொலைவுக்கு ஐந்து பிரிவுகளின் கீழ் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது திருமுடிவாக்கம் மைதானம் அருகே துவங்கிய மாரத்தான் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் வரதராஜபுரம் வரை சுமார் பத்து கிலோமீட்டர் சென்று திரும்பினர் போட்டியில் வென்றவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பல்லாவரம் உதவி ஆணையர் வெங்கட்குமார் போட்டியாளர்களை ஊக்கப்படுத்தி பேசினார் சமூகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருவதாகவும் அதனை காவல்துறையினர் தொடர்ந்து கட்டுப்படுத்தி வருவதாக தெரிவித்தார் அதே சமயம் போதைப் பொருள் தொடர்பான தகவல் தெரிந்தார் உடனே காவல்துறைக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டார் சமூகத்தில் குற்றத்தில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் போதையில் தான் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார் மேலும் செல்போன்களில் நல்லதை விட கெட்டதுதான் அதிகம் வருகிறது என்றும் வலியுறுத்தினார் திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மணி ஒன்றிய கவுன்சிலர் லட்சாவதி கருணாகரன் அதிமுக குன்றத்தூர் ஒன்றிய தகவல் தொன் ஒன்றிய செயலாளர் தினேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் கிலோமீட்டர் நேரத்துல நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிருக்கோம் இதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேட்டகரிஸ் கிட்ட நாங்க நடத்துறோம் சில்ட்ரன்ஸ் கேட்டகிரிலிருந்து அபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஜ் கேட்டகிரி வரைக்கும் நடத்துறோம் இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்பிள்ஸ் கிட்ட பண்ணி நாங்க பார்ட்டிசிபேஷன் பண்ணி மெடல் பண்ணிருக்காங்க பார்ட்டிசிபேஷன் பண்ற எல்லாருக்கும் மெடல் சர்டிஃபிகேட் டிஷர்ட் இது எல்லாமே நாங்க வந்து ஃப்ரீயாக பண்ணிருக்கோம் என்ட்ரி ஃப்ரீயே கிடையாது இது வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துற காரணம் என்னென்னு பாத்தீங்கன்னா போதைகள் இல்லாத சமூகம் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கோர்ஸ் நாங்கள் நடத்தியிருக்கோம் இது நடத்துறதுக்கு முக்கியமான காரணம்னு பாத்தா திரும்பியாக்கவத்துல இளைஞர்கள் மற்ற ஊர் பொதுமக்கள் மக்கள் இவங்க எல்லாம் சப்போர்ட்டோடதான் இத நாங்க சக்ஸஸ் ஃபுல்லா ரன் பண்ணி முடிச்சோம் எவ்வளவு பேருக்கு எவ்வளவு பேருக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் பிளஸ் ஆகிருந்தாங்க என்னோட பேரு வந்து மாஸ்டர் மணிகண்டன் திரும்பி ஆகத்துல இருக்கு